முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த manifestation கோடை பற்றி, இந்த மேனிஃபெஸ்டேஷனா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து பதிவு கொடுத்துருப்பேன். அந்த பதிவை நீங்கள் பார்க்கலன்னா அதனுடைய லிங்க் நான் கீழே தரேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த manifestation கோடை பொறுத்த வரைக்கும் சில எண்களுக்கு வந்து நல்ல ஒரு அதீதமான சக்தி இருக்கும். நம் தேவையை பூர்த்தி செய்வதற்குரிய சக்தி இருக்கும் அந்த எண்களுக்கு. அந்த எண்களை வைத்து நம்ம வந்து பயன்படுத்தி சில தேவைகளை நம்ம வந்து ஒரு ஒரு ச ஒரு சரியான முறையில், சரியான வழிபாடு முறையில் நம்ம வந்து என்ன கேட்டாலும் நமக்கு அது கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். இது வந்து தொன்று தொட்டு வந்து நம் முன்னோர்களும் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம நாம நாமும் வந்து இந்த காலத்தில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் நான் உங்களுக்கு வந்து வர பதிவுகளில் manifestation கோடை கொடுத்து அதன் மூலிமா என்ன தேவையை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். இன்று வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது manifestation கோடு கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இது ஒரு மேனிஃபெஸ்டேஷனுக்கு பயன்பட பயன்படக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வரியை தான் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதாவது நம்ம ஏற்கனவே வந்து நம் எல்லோருக்குமே தெரியும், இந்த ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த வரியை சொல்லும் பொழுது நம் வாழ்வு முன்னேறும், நம் வாழ்க்கை தரம் உயரும் அப்படிங்கிறது தெரியும். ஆறுமுகம் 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 அப்படிங்கிறது சொல்லும் பொழுது இந்த மாதிரி இந்த வரிசையில் உங்களுக்கு நான் இன்று தரப்போகிற ப வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சொல்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு துறையில் நீங்கள் வந்து முன்னேறணும், நல்ல துறையில் நீங்கள் வந்து பிரதிபலிக்கணும், ப அதே மாதிரி உங்களுக்குரிய ஒரு அரியணையில் அமரணும், உங்களுக்குரிய அரசு வேலை கிடைக்கணும், நீங்கள் வந்து ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதற்காக நீங்கள் வந்து முயற்சி செஞ்சிட்ருக்க ஆளாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்பவுமே இப்போ நான் சொல்கிற இந்த வரியை, இது ரொம்ப எளிமையான வரி வரி தான். இந்த வரியை எழுதணுமா இல்லை இந்த நேரத்தில் சொல்லணுமா விளக்கேற்றி சொல்லணுமா அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் இருக்கோ, எப்பெல்லாம் உங்கள் மனது உங்களுடைய மனது சொல்லுதோ அப்போ எல்லாமே நீங்கள் என்ன சொல்லலாம்னா இந்த வரியை சொல்லலாம். இந்த வரி வந்து கண்டிப்பாக ஐயனுடைய தான், ஐயன்கிட்ட நம்ம வந்து கோரிக்கையை வைக்கிற வரி தான். இந்த வரியை வந்து நீங்கள் அனுதினமும் பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான வைப் கிரியேட் ஆகும். உங்களுடைய தேவை, உங்களுடைய கனவு என்னவோ அது வந்து பலிக்கும். இது யாரெல்லாம் சொல்லலாம், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இவங்களை தவிர்த்து சின்ன பசங்கள்லேருந்தே சொல்லலாம். சின்ன பசங்களுக்கு கூட நீங்கள் வந்து பழக்கப்படுத்தலாம். யார் வேணும்னாலும் சொல்லலாம். இல்லை எனக்கு அரசு வேலை அதெல்லாம் இல்லை, ஆனால் எனக்கு வந்து எனக்குன்னு ஒரு தகுதி வேணும், எனக்குன்னு ஒரு இது இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறவங்களா இருந்தால் அந்த மாதிரி ஆசைப்படுற நீங்களும் செய்யலாம். உங்களுக்குரிய ஒரு பேர் புகழை தரக்கூடிய ஒரு அரியணை உங்களுக்கு அமையும். இவங்களை தவிர்த்து அரசியலில் நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு பதவி கிடைக்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல போய் அமரணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு அரியணை, ஒரு வந்து ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தரமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு முக்கியத்துவம் கொண்ட ஒரு அரியணையில் நீங்கள் போய் அமரணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வரியை நீங்கள் அனுதினமும் சொல்லிட்டு இருக்கிறது மூலயமா உங்களுடைய கனவானது பலிக்கும். மேனிஃபெஸ்டேஷன்னாலே அதுதாங்க. எந்த விஷயத்தை நம்ம நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமோ, நம்பிக்கிட்டு இருக்கோமோ, அதை இந்த பிரபஞ்சமே நமக்கு வந்து நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற உண்மையான ஒரு நிதர்சனமான நம்பகமான ஒரு உண்மைன்னு சொல்லலாங்க. சரி, இது என்ன வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையான வரி தான். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தரேன். அப்பனே முருகா, நீ என்னா இருக்க யானுனை துதிக்க எனக்குரிய அரியணையை ஈவாய் யான் வளமுற. நீ என்னா இருக்க யானுனை துதிக்க எனக்குரிய அரியணையை ஈவாய் யான் வளமுற. நீ என்னா இருக்க யானுனை துதிக்க எனக்குரிய அரியணையை ஈவாய் யான் வளமுற. அப்பனே முருகா, நீ என்னா இருக்க யானுனை துதிக்க எனக்குரிய அரியணையை ஈவாய் யான் வளமுற. அப்பனே முருகா, நீ என்னா இருக்க யான் உன்னை துதிக்க எனக்குரிய அரியணையை ஈவாய் யான் வளமுற. இவ்வளவுதாங்க. இந்த வரிகளுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பனே முருகா, நீ என்னா இருக்க, நீ என்னுடைய நாவில் இருக்கிற, நம்முடைய நாவில் அப்பன் முருகன் இருக்காருன்னா நம்முடைய நாவிலிருந்து வர சொற்கள் ஒவ்வொன்றும் எப்படிப்பட்டதாக இருக்கும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. அந்த சொற்களானது உண்மையாக நடக்கும் இல்லைங்களா? அதீதமான சக்தியுடனே நம் நாவிலிருந்து ஒவ்வொரு சொற்களும் வெளியில வரும். அப்படிப்பட்ட என் நாவில் இருக்கும் அப்பனே முருகா, நான் யான் உன்னை துதிக்க, அனு தினமும் நான் உங்களை தான் துதிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் உங்களை மட்டுமே நம்பி வணங்கிக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட எனக்கு எனக்குரிய அரியணை, எனக்குன்னு ஒரு அரியணை இருக்கும் இல்லையா, என் தகுதிக்கு ஏற்ற ஒரு அரியணையை, அது எதுவாக வேணா இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அப்படிப்பட்ட என்னுடைய அரியணையை, என் தகுதிக்குரிய என் ஆசையை நிறைவேற்றும் அந்த அரியணையை எனக்காக நீங்கள் கொடுக்கணும். என்னுடைய வாழ்க்கை வளம் பெறறதுக்கு, என்னுடைய வாழ்வை வளம் பெற வைக்கும் வகையில் எனக்குரிய என் தகுதிக்குரிய ஒரு நல்ல அரியணையை நீங்கள் எனக்கு தந்து என் வாழ்க்கையை வளம் பெற செய்யணும் அப்படிங்கிறதாங்க இந்த வரிகளுடைய பொருள். அதாவது இரண்டு வரி தானே அப்படின்னு பார்க்காதீங்க. எப்படி கடுகு சிறுத்தாலும் காரம் அதீதமாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வரிகள். இரண்டே வரிகளாக இருந்தாலும், எளிமையானதாக இருந்தாலும் அதனுடைய சக்தியானது அதீதமாக இருக்கும். மிகவும் எளிமையான வரி. இந்த வரியை நீங்கள் அனுதினமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது மூலயமா உங்களுக்குரிய அரியணையை ஐயன் கண்டிப்பாக அருள்வார். அந்த அரியணையில் நீங்கள் போய் அமருவீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனில்லைங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக யாருக்கு பயன் தரும்னு நீங்கள் நங் நினைக்கிறீங்களோ, நம்புறீங்களோ, உங்களுடைய குழந்தையாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், உங்களுடைய தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், உங்களுடைய சகோதரனாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய கணவராக இருக்கலாம், உங்களுக்கு தேவையான யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய தோழர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, அரும் பாடுபட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் கண்கூடாக பாட்டு பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு இது பலன் தரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க அதன் மூலயமா பலன் பெறட்டும். ஏன்னா கடின உழைப்புக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்குங்க. உழைப்பு இருந்தால் அந்த இடத்துல ஊதியம் இருக்கும், இருக்கணும். அதனால் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து நன்மை பெறட்டும். கண்டிப்பாக இது பயன் தரக்கூடியது, பலன் தரக்கூடியது. இதென்னா ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா நஷ்டம் வந்து யாருக்குன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். சும்மா முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தா கூட, நம்பிக்கையோட நம்பிக்கையோட முயற்சி பண்ணி பார்த்தால் கூட உங்களுக்கு அந்த பலன் கிடைக்க நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்குமே மிக்க நன்றி. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பதிவுகள் உங்களை தேடி வரும் என் மூலயமா நம்ம சேனலில். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். F K H.